ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இச்சாதாரி நாகங்கள் மனிதராக உருமாறும் என்பது உண்மையா? இச்சாதாரி நாகம் பற்றிய தெரியாத பல ரகசியங்கள் இதுதான். இந்தியா பல நம்பிக்கைகளும் கலாச்சாரங்களும் கலந்த நாடாகும். இங்கு ஒவ்வொரு கலாச்சாரத்திற்கும் என தனிப்பட்ட நடைமுறைகளும் நம்பிக்கைகளும் இருக்கிறது. ஆனால் சில நம்பிக்கைகள் மட்டும் அனைத்து கலாச்சாரங்களுக்கும் பொதுவானதாக இருக்கும். அப்படி இந்தியா முழுவதும் மக்களுக்கு இருக்கும் ஒரு பொதுவான நம்பிக்கை இச்சாதாரி நாகங்களை பற்றியதாகும். ஆம், இச்சாதாரி நாகங்களை பற்றிய பல படங்கள், நாடகங்கள் மற்றும் கதைகள் என பலவற்றை நாம் பார்த்திருப்போம். இது கட்டுக்கதையா அல்லது மூடநம்பிக்கையா அல்லது உண்மையிலேயே இச்சாதாரி நாகங்கள் இருக்கிறதா என்ற கேள்விகள் நமக்கு சிறுவயதில் இருந்தே இச்சாதாரி நாகங்களை பற்றி உங்கள் மனதில் இருக்கும். அத்தனை கேள்விகளுக்கும் இந்த பதிவில் பார்க்கலாம். எப்படி இருக்கும்? ஆம், புராணங்கள் மற்றும் நாட்டுப்புற கதைகளின்படி இச்சாதாரி ஆண் நாகமும் சரி பெண் நாகமும் சரி சராசரி பாம்பின் வடிவத்தில் தான் இருக்கும். ஆனால் அவற்றால் எந்த உயிரினத்தின் வடிவத்தை வேண்டுமானாலும் எடுக்க இயலும். ஆனால் அவை பெரும்பாலும் மனித உருவத்தை எடுக்கவே விரும்பும் என்று கூறப்படுகிறது. படங்களில் காட்டப்படுவது போல இன்றும் நாம் உலகத்தில் இச்சாதாரி பாம்புகள் இருக்கிறதா? இந்த கேள்வி அனைவரின் மனதுக்குள்ளும் இருக்கும். நமது நாட்டில் சாந்தால் பர்கானாஸ் என்ற பெண்கள் உள்ளனர். அவர்கள் தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பவர்களை பாம்பின் விஷத்தை கொண்டு தாக்குவார்கள். எதிரிகளை தாக்க இவர்கள் பயன்படுத்தும் இந்த விஷம் மிகவும் வலிமை வாய்ந்தது. இதனால் உடனடி மரணம் கூட ஏற்படலாம். இச்சாதாரி நாகங்களிடம் அவர்களுக்கே உண்டான தனி சிறப்பான நாகமணி இருக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. இது வைரத்தை விட பல மடங்கு மதிப்புள்ளதாகும். உலகின் மிகவும் புனிதமான 9 ரத்தினங்களில் நாகமணியும் ஒன்றாகும். இது எப்படி உருவாகிறது எனில், சுவாதி நட்சத்திரத்தில் மழை பெய்யும் பொழுது நாகத்தின் வாயில் விழும் மழை நீர் நாகமணியாக மாறும் என்று கூறப்படுகிறது. 100 ஆண்டுகள் வாழ்ந்த இச்சாதாரி நாகத்திற்கு மட்டுமே இந்த அற்புதம் நிகழும் என்று கூறப்படுகிறது. நாகமணி இச்சாதாரி நாகத்தின் சக்தி வாய்ந்த ஆயுதமாகும். ஒளிரும் முத்தான அதன் இரையை தேட உதவியாக இருக்கும். இது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். இது இருப்பவர்கள் வாழ்வில் அனைத்து வளங்களும் வந்து சேரும். அவர்கள் விரும்பும் அனைத்தும் நடக்கும். புராண குறிப்புகளின்படி நாகமணியை பாம்பிடமிருந்து பிரித்துவிட்டால் அது இறந்துவிடும். அக்னி புராணத்தின்படி பூமிக்கு கீழே பாதாள உலகம் இருக்கிறது. இது 7 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தைத்திய மற்றும் தானவர்கள் பூமிக்கு கீழே வாழ்கின்றனர். விஷ்ணுவின் சேஷநாகமும் பூமிக்கு கீழ்தான் வசிக்கிறது. பூமியை தாங்கி பிடித்துக் கொண்டிருப்பது சேஷநாகத்தின் தலைதான். வாயு புராணமும் சேஷநாகமும். வாயு புராணத்தின்படி அசுரர்களும் நாகர்களும் பூமிக்கடியில் வசித்து வந்தனர். அதாளலோகம் அசுரன் நம்சியாலும் சுதாலோகம் அசுரன் மகாஜாமனாலும் ஆளப்பட்டது. நாகமணியின் நிறம். வேதங்களின்படி நாகமணிகள் பல்வேறு நிறங்களில் காணப்பட்டது. பெரும்பாலும் அவை மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். மேலும் தேன் நிறம், சிவப்பு நிறம், பச்சை மற்றும் வெள்ளை நிறத்திலும் காணப்படும். இச்சாதாரி பாம்புகள் இருக்கிறதா? இச்சாதாரி பாம்புகள் இருக்கிறதா இல்லையா என்பது விடை தெரியாத கேள்வியாக இருக்கலாம். ஆனால் இயற்கையாகவே உடலில் விஷம் இருக்கும் பெண்கள் இருக்கத்தான் செய்கின்றனர். சிலர் செயற்கை முறையில் விஷத்தை உடலில் ஏற்றி தன் உடலை விஷமாக மாற்றிக்கொள்கின்றனர்.
விஷம் இவர்களை ஒன்றும் செய்வதில்லை. இவர்கள் இச்சாதாரி பாம்பின் மறுஉருவமாகவே கருதப்படுகின்றனர். இவர்களின் வேலையே மற்றவர்களை கொல்வதுதான். சந்தல பர்கானஸ் என்பவர் இந்தியாவின் பல கிராமங்களில் வாழும் குறிப்பிட்ட இன மக்கள் ஆவார். இவர்கள் எப்பொழுதும் தங்களுடன் கொடிய விஷம் தடவப்பட்ட பொருட்களை வைத்திருப்பார்கள். தங்களுக்கு ஆபத்து என்று உணரும் தருணத்தில் இவர்கள் அதனை பயன்படுத்துகின்றனர். மற்ற மக்கள் இவர்களை வாழும் இச்சாதாரிகள் என்று அழைக்கின்றனர். அதேபோல நீரை ஆளும் நாகதேவதை. காஷ்மீரத்தின் பிரபலமான வரலாற்று ஆசிரியரும் புகழ்பெற்ற கல்ஹனர் என்பவர் காஷ்மீர் மலைச்சாரல்களில் மக்கள் நாகராஜாவை வணங்கி வந்ததையும் இந்த நாகதேவதைகள் அவர்கள் மனதில் ஏற்படுத்தி வைத்திருந்த பயபக்தி பற்றியும் விவரமாக கூறியிருக்கிறார்கள். நாகர்கள் நீர்நிலைகளான ஏரிகள், குளங்கள் இவற்றின் அதிதேவதைகளாக மதிக்கப்பட்டனர். இவர்களை வணங்கி வருவதால் காலத்தில் மழை பெய்து பயிர்கள் வளருவதும் அமோகமாக இருக்கும் என்று நம்பினர். அதுவே அவர்களின் கோபத்துக்கு ஆளானால் புயல், பயங்கர பனிமழை, அழிக்கும் வெள்ளம் இவைகளை உண்டாக்குவார் என்றும் பயந்தனர். இன்றளவும் நாக் என்ற வார்த்தை காஷ்மீரகத்தில் நதி மூலத்தையும் அருவிகளையும் குறிக்கும். நாகர்களுக்கு கருடனின் அக்கிரமிப்பிலிருந்து பாதுகாப்பு கொடுத்த இடம் காஷ்மீரம் என்ற நூலில் கல்கனர் குறிப்பிடுகிறார். கருடன் நாகர்களுக்கு ஜென்ம எதிரி என்பது தெரிந்ததே. இந்த நாகங்களுக்குள் அதிகமாக சங்க, பத்ம அல்லது மகாபத்ம வகை நாகங்கள் காஷ்மீர சாரலில் மலைச்சாரலில் மத்திய பிரதேசத்தில் உள்ள மிகப்பெரிய ஏரியின் மூலதேவதையாகும். இந்த ஏரி மகா பத்மாங்க சரஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆயினும் ராஜரங்கனி ஆசிரியர் கல்ஹனர் இந்த பிரதேசத்தின் அதிதேவதையை பத்மநாகம் என்று சொல்லவில்லை. அவருடைய கூற்றின்படி நீலா என்ற நாகதேவதை நீலகுண்டா என்ற இடத்தில் வாழ்ந்ததாகவும் ஜீவநதியின் மூலஸ்தானம் அதுவே என்றும் குறிப்பிடுகிறார். புத்த மதம் இந்த பிரதேசங்களில் பரவிய போது நாகதேவதைகளை வழிபடுவது கைவிடப்பட்டது. அதன் பலனாக காஷ்மீரம் பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகியது. மிகவும் கொடிய பனிமழை, அழிக்கும் பெருவெள்ளம், மற்ற இயற்கை உபாதைகள் நாட்டை நாசம் செய்தன என்று கல்ஹனர் கூறுகிறார். பண்டிட்கள் மற்றும் பூசாரிகள் சமூகத்தினர் தலையிட்டு திரும்பவும் நாகராஜா பூஜைகளை செய்து வணங்க ஆரம்பித்த பின்னர்தான் இந்த துன்பங்களில் இருந்து விடுபட்டனர். இது சம்பந்தமான பிரபலமான கர்ணா பரம்பரை கதை ஒன்று உண்டு. இந்த மலைச்சாரல்களில் வசித்து இதை நாசமாக்கிக் கொண்டிருந்த அசுரர்களை அழிக்க காஸ்பரின் வேண்டுகோளின்படி தேவர்கள் வந்தனர். இங்குள்ள ஏரிகளில் அரக்கர்களின் ஆதிக்கம் மிக அதிகமாக இருந்த காலம் அது. பலராமன் பகவான் விஷ்ணுவின் கட்டளைப்படி இமாலய மலையை தன் கலப்பையால் பிளந்து இந்த பிரதேசம் முழுவதும் தண்ணீரை வடியவிட்டு உலர செய்தார். வீரானாக் என்று சொல்லப்பட்ட அந்த நாக அசுரன் பின்னால் பலராமனால் அழிக்கப்பட்டான். பூமிக்கு அடியில் குகையில் நாகராஜா வசிப்பதாக இன்றும் காஷ்மீர் மக்கள் நம்புகின்றனர். நாகதேவதையின் மாளிகை காஷ்மீர் தேசத்தின் பூமிக்கடியில் இருப்பதாகவும் இங்கிருந்துதான் மிக சிறந்த பக்தரும் பிராமணருமான சத்திரதேவன் 6 மாதங்கள் கடும் பனிக்காலத்தில் வசித்து காஷ்மீர் மக்கள் அனுசரிக்க வேண்டிய நியமங்களையும் பழக்க வழக்கங்கள் பற்றியும் கற்றுக்கொண்டார் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. பிற்காலங்களில் புனித அருவியான நீலா வீரமாக எண்ணி தொழப்பட்டது. முகமத்திய வரலாறு ஆசிரியரான அபுல் பாசல் சொல்கிறார், இந்த வீர வழியில்தான் பீகத் அல்லது விடாஸ்தா என்று சொல்லப்படும் மூலதனம் அல்லது உற்பத்தி ஸ்தானம் உள்ளது. இதில் நுரை பொங்கி வரும்போது பயங்கரமான சத்தம் உண்டாகும். இதனுடைய ஆழமோ அளவிட முடியாது. இதன் பெயர் வீரநாக். இதன் 2 கரைகளும் கற்களால் ஆனது. இந்த கிழக்கு கரையில் கற்கோயில்கள் இருக்கின்றன என்கிறார். காஷ்மீரில் உள்ள அனந்தநாக் என்ற பெயர் அனந்தன் அல்லது சேஷன் என்ற நாகராஜாவின் பெயர் அடிப்படையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நகரத்தின் தென்கோடியில் உள்ள ஒரு அருவிதான் அருந்தனின் இருப்பிடம் என்கிறார்கள். நாகராஜாவான தச்சனும் காஷ்மீர் தேசத்தில் வணங்கப்பட்டவர் என்பதற்கு சான்றுகள் உள்ளது. மகாபாரதத்தின் தீர்த்த யாத்திரை பருவம், அதாவது புனித யாத்திரையில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான இடங்களை பற்றி வர்ணிக்கும் போது விடாஸ்தா காஷ்மீர் தேசத்தில் நாகராஜாவான தச்சனுக்கு வணக்கம் தெரிவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழாவை பற்றி குறிப்பிடுகிறார். நடனம் ஆடுபவர்களும் அங்கப்பிரார்ச்சனம் செய்பவர்களும் கூட்டம் கூட்டமாக பார்வையிட வந்த பொதுமக்களுமான இந்த உற்சவம் திருவிழா கோடை காலத்தில் ஆரம்ப மாதமான, அதாவது சித்திரை மாதத்தின் கொண்டாடப்படுகிறது. இமாச்சல பிரதேசத்தின் கிராமங்களுக்கு அருகிலேயே அடர்ந்த தேவதாரு மரங்களுக்கிடையில் நாகராஜாவுக்கான கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. அநேகமாக இந்த கோயில்கள் ஏரிகள் அல்லது நீர் அருவிகளோடு சம்பந்தப்பட்டிருக்கும். தங்களுக்கிடையில் வசிக்கும் தேவதைகளின் சொத்து என்று எண்ணி இங்குள்ள மரங்களை இப்பகுதியினர் வெட்டுவதில்லை. நாகராஜாவுக்கான கோயில் கட்டுவது மிகவும் சுலபம். கனமான மரங்களால் அடிப்பாகத்தின் மேல் பாறைகளும் மரச்சட்டங்களும் உபயோகித்து ஒரு சிறிய சதுர அறை கட்டப்படுகிறது. இதன் மேல் தாழ்வான அல்லது கூம்பு வடிவிலான கூரை வேயப்படுகிறது. இதை தாங்க மரத்தாலான தூண்கள் மூலம் 4 புறமும் பிரகாரம் அமைக்கப்படுகிறது. அவ்வளவே இந்த கோயில்கள் நாகதேவதைகளுக்கும் தேவ உபசாரர்களுக்கும் பொதுவானவை. இமாச்சல பிரதேசத்தின் மிக பழமையான கோயில் கட்டட கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் அமைந்துள்ளது. வாயிற்கதவை சுற்றியுள்ள மரங்களில் கண்ணுக்கினிய பாம்பு உருவ சித்திரங்கள் செதுக்கப்பட்டிருப்பதும் பொதுவானது. பஞ்சாப் மாநிலத்தில் உயிருள்ள பாம்புகளையே வணங்கும் வழக்கம் சிறந்த போர் வீரரான அலெக்சாண்டர் வந்தபோது கூட இருந்திருக்கிறது. பிரபலமான பக்தி பாடல்களிலும் நாட்டுப்புற பாடல்களிலும் இந்த செய்தி இடம்பெற்றுள்ளது. குருதாஸ்பூர் என்னும் இடத்தில் ஆண்டுதோறும் ஸ்வர்ண, அதாவது ஆவணி மாதத்தில் ஒரு பண்டிகை வரும். கிராமத்து பெண்கள் ஒன்றாக சேர்ந்து குளம், அருவி, ஏதோ ஒரு நீர்நிலைக்கு சென்று பாடியாடி ஊஞ்சலாடி மகிழ்ந்த பின் கையில் எடுத்து சென்ற சித்திப்பு ரெட்டியை உண்டு மகிழ்வர். மழைக்காலத்தின் ஆரம்பத்தில் கொண்டாடப்படும் இந்த பண்டிகையும் நாகராஜா வழிபாட்டின் காரணமாக ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.